Hello, praise Lord. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட சங்கீதம் அறுபத்தி எட்டாம் சங்கீதத்தில் பதிமூன்றாம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறதான ஒரு முக்கியமான ஒரு ரகசியத்தை இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். பார்க்கும் பொழுது, நீங்கள் அடுப்பினடியில் கிடந்தவர்களாய் இருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த நாளிலேயும் கூட நான் அடுப்பிலேயே கிடக்கிறேனே, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேனே, எனக்கு எந்த ஒரு உலகத்திற்குண்டான உலகமே தெரியாமல் இருக்கிறேனே, நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன், நான் எப்படி இருப்பேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் அடுப்பிலே கடந்து புகையிலேயே நீங்கள் புகையோடு புகையாய் வாழ்ந்தாலும் வெள்ளியினால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாய சாயலாகவும் இருப்பீர்கள் அப்படின்னு நான் சொல்கிறார். அல்லேலூயா. அப்படின்னா வெள்ளி ஜரிகை எதுக்கு போடுவாங்க? மதிப்பான, ரொம்பவும் மதிப்பான காரியத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கும் பொழுது பட்டு சேலைகளுக்கு, பட்டு துணிகளுக்கு அந்த வெள்ளி ஜரிகையை உபயோகப்படுத்துவார்கள். இன்னும் முக்கியமாக ஒன்று சொல்ல போனால், இன்னும் அந்த வெள்ளி ஜரிகையை நம்ம யூஸ் பண்ணுகிற கரன்சி நோட் இருக்கு பார்த்தீங்களா? நோட்டில் அந்த வெள்ளி ஜரிகையை யூஸ் பண்ணுவாங்க. அல்லேலூயா. இன்றைக்கு கூட ஆண்டவர், நீங்கள் அடுப்பிலே உதவாக்கரையை போல இருக்கிறேன் என்று நினைக்காதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களை அந்த வெள்ளி ஜரிகை போட்டால் தான் அந்த பணத்திற்கு மதிப்பு. அதே போல் அந்த சாதாரண சேலைக்கு வெளியே செருகினா தான் அதற்குண்டான மதிப்பு பய பல மடங்கு அதிகரிக்கிறது போல உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் பணத்துக்கு அந்த வெள்ளி ஜரிகையை போட்ட உடனே சாதாரண காகிதம் எத்தனை நம்பர் போட்டாலும் அந்த நம்பருக்குண்டான மதிப்பை அது பெறுகிறதோ அந்த அளவுக்கு உங்களை ஆண்டவர் உயர்த்த போகிறார். உங்களுடைய உங்களுடைய தகுதி உயரும், உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயரும், உங்களுடைய வசதிகள் வாய்ப்புகள் உயரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள். ஹல்லேலூயா. உருவத்தை குறித்து கேள்வி கேலி பண்ணுகிறார்கள் என்று நினைக்க வேண்டாம். ஆண்டவர் உங்களை உயர்த்தும் போது எந்த உருவ கருப்பாய் இருந்தாலும் சிவப்பாய் இருந்தாலும் அவர்கள் யார் உங்களை எதிர் ஏளனமாய் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக நீங்கள் உயர்வாக மதிக்கப்படுவீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிள்ளை கிடக்கிற மாதிரி இருக்கலாம். நான் இந்த வேலையே அப்படியே குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டி கொண்டிருக்கிறேனே, நான் என்ன செய்வேன், வெளி உலகம் தெரியாதே என்று கூட நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை நான் உயர்த்துவேன், உன்னை வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகாய் உன்னை மாற்றுவேன், பசும்பொன் நிறமாகிய சாயலாக உன்னை மாற்றுவேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய நிலை இப்படியே இருக்காது, உங்களுடைய நிலைமை இப்படியே இருக்காது, உங்கள் சூழ்நிலை இப்படியே இருக்காது. நீங்கள் மாறப்போகிறீர்கள். உங்கள் சூழ்நிலை மாறப்போகிறது. நீங்க நினைத்ததெல்லாம் நடக்க போகிறது. உங்க எல்லா சூழ்நிலையும் தலைகீழாக மாறும். விசுவாசிங்கள். ஆண்டவர் என்னை வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகா என்னை மாற்றப் போகிறார். புதிய ப- தங்கம் எப்படி பளபளன்னு இருக்கிறதோ அதற்கு புதிய தங்கத்திற்கு மதிப்பு கூட இருக்கும். மதிப்பு மிக்கவர்களாக மாற்றப் போகிறார். உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய ஸ்டேட்டஸ், உங்களுடைய வசதி வாய்ப்புகள் நீங்கள் உயரப்போகிறது, மாறப்போகிறது. விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த கால இந்த நாளிலே கூட ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தையை எங்களோடு பேசின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கை அடுப்பினடியில் கிடக்கிறது போல செய்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன், எந்த ஒரு முன்னேற்றம் இல்லையே, என்னோட வாழ்க்கையை எப்படி இருக்குமோ என்று அங்கலாய்த்துக் கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறவங்க இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் அற்புதத்தை செய்வீராக. இந்த நாளில் செய்ய போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்களை வெள்ளியினால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகாய் மாற்றப் போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அவர்களை பசும்பொன் நிறமாகிய இறகுகளின் சாயலாக இருப்பீர்கள் என்ற வார்த்தையின்படி செய்யப்போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கை தரம் உயரட்டும். அவருடைய எல்லா ஆண்டவரே வசதி வாய்ப்புகள் உயரட்டும். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் பல மடங்கு ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. இந்த ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில நீர் அற்புதத்தை செய்யுங்க, சூழ்நிலையை மாற்றுங்க. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே கூட உங்களையும் அந்த வெளியேறப்பட்டவர்களாக உங்களை மாற்றப் போகிறார். உங்களை சகலவித ஆசீர்வாதத்தினாலும் சகலவித சகலவித மேன்மையினாலும் உங்களை உயர்த்தப் போகிறார். சகல ஆசீர்வாதத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பயப்படாதீங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.